ஆமா, பெட்ரோல் விலை நூறு ரூபாய், ஒன்னு ரெண்டு நாள்ல இருநூறு, ஒன்னு ஏறும். குவார்டர் விலை ஏறும். பெட்ரோல் விலை ஏறுறதை பத்தி கவலைப்படுறியா இல்லையோ, குவார்டர் விலை ஏறும். ஆ நூத்தி முப்பது ரூபா. எம்எல்ஏ கேளுங்க எவ்வளவு வேதனையா சொல்றாங்க. ஆ ஆ யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் எவ்வளோண்ணா? ஏழு ரூபாய். நம்ம ஆட்சியில் மூணு ரூபாய் கொடுத்தோண்ணா. என்னண்ணா இது? ஆபாயில் எவ்வளோண்ணா? ஆ ஐம்ப ஐம்பது ரூபாயா? பேசுறா வேலை ஹார்ட் அட்டாக்கே வருதுப்பா. ஐம்பது ரூபாய் ஏன்பா ஆபாயில? ஆ அஞ்சு ரூபா பத்து ரூபா கமிஷனு அதுவும் கொடு. என்னண்ணா இது? இந்த ஆட்சியில சரக்கு கூட அடிக்க முடியல. சாச்சா ஆ எவ்வளோ வேதனை, எவ்வளோ வேதனை, எவ்வளோ வேதனை. எக்ஸாம் பாரு உக்காந்துருக்காரு எங்க அண்ணன். ஆ ஆ ஆ பத்தியா? சரி விட. உதயசூரியன் உதிச்ச உடனே எல்லாத்துக்கும் குவார்டர் ஃப்ரீ. நம்ம தேர்தல் வாக்குறுதி அவ்வளவுதான் தர முடியும், வேற என்ன தர முடியும்? ஆமா. ஆ.